வயதானவங்க அமைச்சர்கள், ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் வச்சு இது பண்ற நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அற்புதமான பணி. நேற்றைக்கு முன்தினம், நேற்றைய தினம் தூங்காம கண் விழித்து இந்த ராணுவ வீரர்களுடைய நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு வீடியோ மூலமாக. பாரத பிரதமர், இப்படி ஒரு பிரதமர் நாம பெற்றதுக்கு உண்மையிலேயே இந்திய மக்கள் பெருமைப்படணும். நம்ம பெருமைப்படுறோம். இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க எல்லையில. தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகளை, எதிரிகள் வந்தா எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார பாராட்ட வேண்டியது? பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க. இவங்க நாடகம் ஆடுறதுக்கு ஒரு எல்லையே இல்லை.
அடட, யாரா இந்த அறிவாளி? இந்த ஏரி தண்ணியெல்லாம் ஆவியாக போகிறத தடுக்கிறதுக்காக தெர்மோகோல் விட்டாரே அந்த விஞ்ஞானியா? உன்னை தான் கட்சியிலேருந்து விலக்கி வச்சுருக்காங்களே, வாயை திறக்கூடாதுன்னு. திரும்ப திரும்ப ஏன் ஏன் வாயை திறக்கிற நீ? இராணுவ வீரர்கள் போய் சண்டை போட்டாங்களான்னு கேட்குற, கொஞ்சமாவது அறிவு இருக்குமா உனக்கு? என்ன ராஜ்நாத் சிங் சார் அவரும் மோடிஜியும் போய்ட்டு சண்டை போடுவாங்க? அவங்க உபகரணத்தை வாங்கி தருவாங்க, அவ்வளோதான் அவங்களோட வேலை. துல்லியமாக தாக்குதல் நடத்துறது யார்? நம்ம இராணுவ வீரர்கள் தானே. இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யார்? இராணுவ வீரர்கள் தானே. இவங்களுக்கு ட்ரைனிங் கூட மோடிஜி கொடுத்தாரா? கொஞ்சம் கூட அறிவு இருக்கா ராஜு உனக்கு? பிஜேபியும் ஏடிஎம்கே அலைன்ஸ் வச்சதுனால இப்போ வந்து பிஜேபிக்கு ஜால்ரா தட்டியா நீ? இன்னும் உன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா மோடியே காரி துப்புவார் உன் மேலே. நம்ம எடப்பாடி ஐயா பார்த்தாவே உன் மேலே காரி துப்புவார். ஏன் மூடின்னு சும்மா இருக்க முடியாத உன்னால்? ஏன் இந்த மாதிரி தே தேவையில்லாமல் பேசி வம்பில் மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே உன்னை திட்டுவார். வர வர இருங்க, அங்கேருந்து மே கட்சி மேலிடத்துலேருந்து உனக்கு சாட்டை அடி வரும், காத்துன்னு இருங்க. இந்திய இராணுவ வீரர்களுடைய தூய்மையான பணியை, தேசப்பற்ற, அவங்களுடைய தியாகத்தை நீ கொச்சப்படுத்துகிற. நீ எல்லாம் ஒரு இந்திய நாட்டு பிரஜையா நீ? அறிவில்லை உனக்கு, வெக்கமாக இல்லை உனக்கு? இந்திய தேச இந்திய தேச தேச துரோகின்னு தான் உன்னை சொல்லணும் நான். இந்திய இராணுவத்தை பற்றி தப்பாக பேசுகிற நீ.
நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? சரி, இதே ஸ்டாலின் ஸ்டாலின் விட்டு அங்க இருக்கிற நம்ம செக்ரட்டரி இவங்களை பாராட்டி ஒரு ஊர்வலம் நடத்தினா என்ன ஆகும்? என்ன அர்த்தங்கட்டத்தனமா இன்னைக்கு ஆர்ப்பா, இன்னைக்கு பேரணியா? இதையெல்லாம் ரொம்ப மோசம். மக்கள் நாடகத்தை, இந்த நாடகத்தை இது மாதிரி ஸ்டாலின் நடத்துற நாடகம்லாம் நிறுத்தி கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன்.
உனக்கு டிஎம்கே எதிர்க்கணும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவை எதிர்க்கணும்னு சொன்னால் நீ எதிர்த்து பேசு, உன்னை வேணான்னு சொல்லலை. ஆனால் இடையில நம்ம இராணுவ வீரர்களை எதுக்கு கொச்சப்படுத்தி பேசுகிற?
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இராணுவ வீரர்களுடைய தூய்மையான பணி என்னன்னு தெரியுமா உனக்கு? நம்ம இந்திய தேசத்தை காக்கிற எல்லைச்சாமிங்க வந்து எல்லையில் எவ்வளோ பாடுபடுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்றத நீ அங்கே போயிட்டு ஒரு நாள் நின்று அவங்க கூட பார்த்துட்டு வா, அப்போ தெரியும் உனக்கு அவங்க படுற கஷ்டம். நீ இங்கே உட்காந்துட்டு வந்து இதுவாக ஜால்ராவை அடிக்கிற, நீ ஜால்ரா அடிக்கிறதுனா தனிப்பட்ட முறையில் பிஜேபிக்கு எப்படின்னா ஜால்ரா அடிச்சுட்டு போ. இடையில வந்து எங்களை கொச்சப்படுத்தி பேசின நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நீ பேசின அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக நீ வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்கலன்னா இந்த போராட்டம் தொடரும். எட எடப்பாடி ஐயாவுக்கு தனியாக நாங்கள் கம் கம்ப்ளைண்ட் அனுப்ப போகிறோம், மோடிஜிக்கு தனியாக அனுப்ப போகிறோம். நீ எப்படி பேசலாம் எங்கள் இராணுவ வீரர்களை பற்றி? நீங்கள் அவங்களுடைய தூய்மையான தியாகத்தை வந்து எப்படி நீ கொச்சப்படுத்தலாம்? உன்னை விட போகிறதில்ல ராஜு. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு முன்னாள் இராணுவ வீரர்களும் இந்நாள் இராணுவ வீரர்களும் அவங்க குடும்பத்தார் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வந்து கமெண்ட் பாக்ஸில் அந்த செல்லுலார் ராஜுவை பற்றி, செல்லூர் ராஜுவை பற்றி நீங்கள் கமெண்ட் போடணும். அதில் அவர் பேசுனது சரியா, அவர் இந்திய இராணுவ வீரர்களை பற்றி கொச்சைப்படுத்துனது சரியா, உங்களுடைய மேலான கருத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தணும். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எல்லா இடத்துல வைரலாக பரவணும். இன உணர்வுள்ள அனைத்து நண்பர்களும் இந்த தேச துரோகியை பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக எழுதுங்க. நன்றி, வணக்கம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.